வணக்கம். அடுத்தடுத்து நாம வந்துட்டு ரொம்ப சேட் நியூஸே கேள்விப்பட்டு ரொம்ப துயர சம்பவங்களா நம்ம கேள்விப்பட்டுட்டு வரோம். 4 நாளைக்கு முன்னாடி தான் ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகி அந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல ஏறக்குறைய ஒரு 5க்கும் மேற்பட்டோர் இறந்து உயிரிழந்தாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு நியூஸ் வந்தது. அதையே நமக்கு இறந்தது 5 பேர் தான் அப்படின்னாலுமே கூட அந்த உயிரிழந்த குடும்பத்துக்கு அது மிகப்பெரிய இழப்பு தான் இல்லைங்களா? அது போல அது நடந்த 4 நாள் தான் ஆச்சு. அதுக்குள்ள கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல ஒரு கிராமத்துல கள்ளச்சாராயம் குடிச்சதுனால ஏறக்குறைய 40 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. 100க்கும் மேற்பட்டோர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டு சில பேர் சீரியஸாவும் இருந்துட்டு வராங்க. இந்த மரண எண்ணிக்கை வந்துட்டு இன்னும் கூடணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அரசாங்கம் உயிரிழந்தவங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் வந்து சொல்லி ஆறுதலுக்காக அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த 10 லட்சத்தை கொடுத்ததுக்காகவே சிலர் அதையே விமர்சிச்சுட்டு வராங்க. என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கொழுப்பேறி தானே குடிச்சிட்டு போய் இறந்தாங்க, அவங்களுக்கு எதுக்கு 10 லட்சம்? நார்மலா ரோட்ல போய் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி தெரியாம தவறுதலா விபத்து நடந்து செத்தவங்களுக்கே ஒரு 2 லட்சம் 3 லட்சம் தான் கொடுக்குறாங்க. ஆனா இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்ததுக்கு 10 லட்சம் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி விமர்சிச்சுட்டு வராங்க. இதுல ஒரு பக்கம் ஒரு தரப்பு நியாயமும் இருக்கு. ஏன்னா அவங்க கள்ளச்சாராயம் குடிச்சுட்டாங்க, இறந்துட்டாங்க. இறந்ததுக்கு அப்புறம் அரசாங்கம் எடுக்க வேண்டிய முடிவு வந்துட்டு இனிமே இதை தடுக்கணும், இனிமே இதை நடக்காம பாத்துக்கணும், அதுக்கு என்ன தீர்வு அப்படின்றதான் பாக்கணுமே தவிர இப்ப 10 லட்சம் அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா இப்போ அடுத்து அதை ஊக்குவிக்கிற மாதிரி ஆயிடாதா அப்படின்ற கேள்விகளும் நமக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஓரளவுக்கு நியாயமான கேள்விகளா தான் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு 10 லட்சம் கொடுத்தாலும் நாளைக்கு நாம கள்ளசாராயம் குடிச்சிட்டு செத்தாலும் அரசாங்கம் நம்ம வீட்டை பாத்துக்கும். 10 லட்சமே இல்லைனாலும் ஒரு 5 லட்சமாச்சு கொடுத்து நம்ம குடும்பத்தை அரசாங்கம் கவனிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி இன்னும் அவங்க வந்துட்டு அதை ஊக்குவிக்கிற அளவுக்கு தான் ஆயிடுச்சு. ஏன்னா இதுல வந்துட்டு இதை பேசிட்டே போனோம்னா இன்னும் நிறைய இடத்துக்கு போவோம், அதை பின்னாடி பார்ப்போம். அடுத்தது இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, அவங்க கொழுப்பு எடுத்து போய் குடிச்சாங்கல்ல, குடிச்சவங்கள கெட்டவங்க தானே, கெட்டவங்க தானே செத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. குடிக்கிறவங்க எல்லாருமே கெட்டவங்களா? அந்த ஒரு கேள்வியை நம்ம யோசிக்கணும். இப்ப நாம என்ன நினைக்கிறோம், எலைட் பீப்புள்ஸ் பார்ல போய் குடிக்கிறவங்களோ இல்ல கிளப்ல போய் குடிக்கிறவங்களோ இல்ல ரெஸ்டாரண்ட்ல போய் குடிக்கிறவங்களோ நல்லவங்க, இந்த மாதிரி ரோட்ல குடிக்கிறவங்க போயிட்டு அந்த மாதிரி போயிட்டு கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்களா கெட்டவங்க அப்படின்னு நினைக்கிறோம். இவங்க ஏன் கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்க அப்படின்றத நம்ம யோசிக்கணும். கள்ளச்சாராயம் ஏன் உருவாகுது, கள்ளச்சாராயம் யார் உருவாக்குறா, அவங்களுக்கு யார் பர்மிஷன் தரா, அவங்களை யார் விட்டு வைக்கிறா? இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சின அந்த ஆளுக்கு அவர் மேல 70 கேஸ் இருக்கும். 70 கேஸ் இருக்கும்போது 70 கேஸ் வரைக்கும் அவனை வெளியில விட்டு வச்சது யாரு? அப்போ பொதுவா ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, 1000 குற்றவாளியை தப்பிச்சாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. 1000 குற்றவாளிங்க ரோட்ல தெரிஞ்சிட்டு இருந்தா ஒரு நிரபராதி அந்த வீதியில எப்படி வாழ முடியும்? அந்த இடத்துல எப்படி வாழ முடியும்? அப்போ இந்த மாதிரி 70 கேஸ் வாங்கினங்க, 80 கேஸ் வாங்கினவங்க, 100 கேஸ் வாங்கினவங்க எல்லாம் வெளியில வந்துட்டு கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டு தில்லா கெத்தா வாழ்ந்துட்டு இருக்கும்போது இங்க நார்மலா இருக்கிற பாமர மக்களுக்கு என்ன இருக்கு? சாயங்காலம் வரோம், வேலை செஞ்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு வரோம் வீட்டுக்கு. வீட்டுக்கு வரும்போது உடம்புல இருக்கிற கஷ்டத்தை, அந்த வலியை தீக்கிறதுக்கு நாளைக்கு சீக்கிரம் ஏஞ்சிக்கணும், சீக்கிரம் தூங்கணும், நிம்மதியா அந்த கஷ்டத்தை. ஏன்னா ஒரு குளத்து வேலை செய்யறவங்க, ஒரு மேஸ்திரி வேலை செய்யறவங்க, ஒரு கட்டட வேலை செய்யறவங்க, இந்த மாதிரி ஒரு பலதரப்பட்ட ஒரு கஷ்டப்பட்டு உழைக்கிற வர்க்கம் தான் இந்த மாதிரி இடங்களுக்கு போகுது. என்ன அதுக்கு முழுக்க முழுக்க ஒரே காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, TASMACல அவங்க சரக்கு வாங்கணும்னா ஒரு நாளைக்கு அவங்க குடிக்கிறதுக்கு ஒரு 150ல இருந்து 200 ரூபாய் வரைக்கும் ஆயிடுது. 200 ரூபாய் ஒரு நாளைக்குன்னா தினமும் குடிக்கிறவங்க ஒரு மாசம் 6000 ரூபாய் வைக்கணும். அவங்க வருமானத்துல ஒரு பகுதியை ஏறக்குறைய ஒரு 25% கிராமத்துல எல்லாம் 15,000க்கு மேல சம்பாதிக்கிறது இல்ல நிறைய பேர். அப்பேற்பட்டவங்க அதுவும் ஒரு நாள் வேலை இருக்கும், ஒரு நாள் இருக்காது. வேலை இல்லாத நாளைக்கே கடன் வாங்கி குடிப்பாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாம் இதை விட நமக்கு இது பெட்டரா இருக்கே, கள்ளச்சாராயம் கொஞ்சம் ரேட் கம்மியா இருக்கிறதுனால இங்க போயிட்டு குடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் குடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சரி, குடிச்சாதான் ஆகணுமா அப்படின்னு சொன்னா அத வந்துட்டு நம்ம அரசாங்கத்துக்கிட்ட தான் கேள்வி கேட்கணும். குடிச்சேதான் ஆகணும்ன்ற கண்டிஷன்ல இவங்களை வச்சுட்டாங்க. இன்னைக்கு tasmarc ஒரு மாவட்டத்துக்கு ஒண்ணுன்ற மாதிரி குறைஞ்சிருக்கே தவிர, இதுக்கு முந்தின வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இவங்க இந்த அளவுக்கு தினமும் குடிக்கிற அளவுக்கு ஆனதுக்கு ஒரே காரணம் இந்த அரசாங்கம் tasmarc கடைகள் தான். இதை மூடுறோம் மூடுறோம் மூடுறோம்னு சொல்லிட்டு அவங்க சொல்றதுலயும் அரசாங்க பக்கமும் நியாயமும் இருக்கு. ஒரே டைம் எல்லா TASMACகையும் மூடிட முடியாது. ஏன்னா இந்த வருமானம் அப்படியே பக்கத்து மாநிலங்களுக்கு போகும், இந்த இதுல இருக்கிற இன்கம் அப்படியே அப்படியே வேற மாநிலங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். இது போல கள்ளச்சாராயங்களும் இன்னும் வளர்ந்துரும். அப்போ இது கரெக்டா சரியான பார்வையில சரியான நேர்பாதையில போ வைக்கிறது தான் அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை. அப்போ ஒரு பணக்காரன் குடிச்சிட்டு சாகுறான் அப்படின்னு சொன்னா அவன் வந்துட்டு திமிரேறி சாகுறான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவன் வந்துட்டு பொழுதுபோக்கு குடிக்கிறான். இவன் அவனோட மனக்கவலைகளோ இல்ல பண கஷ்டங்களோ இல்ல உடல் வலியை போக்குறதுக்கு எதுக்கோ ஒருக்காக குடிக்கிறான். அதுவும் நம்ம ஊக்குவிக்கிறதுல தப்புன்னு தான் சொல்லுறோம். இப்ப நாம என்ன சொல்ல வரோம்னா, ஒரு ஊரே இங்க அனாதையாயிருக்கு. இப்போ அது ஒரு பெரிய கிராமம்ன்றதுனால 40 பேருன்றது சாதாரணமான எண்ணிக்கையா இருக்கு. அதுல 2 பசங்க அவங்க அப்பா அம்மா 2 பேருமே இறந்து போயிருக்காங்க. லிட்ரலா அனாதையா இருக்காங்க. அந்த பசங்களுக்கு என்னன்னு நாம பதில் சொல்ல முடியும்? அப்ப அவனை காய்ச்ச விட்டு வேடிக்கை பார்த்தது யாரு? அவனை காய்ச்ச விட்டுட்டு அவன் அத்தனை கேஸ் இருக்கும்போது அவன் காய்ச்சறான்னு தெரிஞ்சு அவனை இவ்வளவு நாள் விட்டது யாரு? இன்னைக்கு பணியிட நீக்கமும் பணியிட மாற்றமும் செஞ்சிருக்காங்க அந்த அதிகாரிகளை. இப்ப போன உயிர்கள் 40 உயிர்கள் வந்துருமா? நியாயமா இவங்களெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணி தூக்கி போயிட்டு இருக்கணும். லைஃப்ல இந்த ஜென்மத்துல எங்குமே அவங்க வேலை பார்க்காத மாதிரி பண்ணிருக்கணும். அவங்க பரம்பரைக்கே கவர்மெண்ட் ஜாப் இல்லாத மாதிரி பண்ணிருக்கணும்.
வெறும் பணியிடை மாற்றம், பணியிடை நீக்கம் செஞ்ச மட்டும் பத்தாது. அப்பேற்பட்ட இந்த 40 உயிருக்கும் யார் பதில் சொல்லுவா? அந்த பசங்களோட 40 குடும்பம் அனாதைகளா இருக்கு லிட்ரலா. இந்த 10 லட்சம் ரூபாய் அவங்க இருந்திருந்தாலும் அவங்களை சம்பாதிச்சிருப்பாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியாது. ஆனா இந்த 10 லட்சம் ரூபாய் அந்த ஆளை அந்த குடும்பத்துக்கு மறுபடியும் கொடுக்க முடியுமா? இப்ப இன்னும் மருத்துவமனையில இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாம் திரும்பி வருவாங்க அப்படின்றதுல என்ன நிச்சயம் இருக்கு? முதல் முதல்ல இந்த கள்ள சாராயத்தை இந்த அரசு பட்டியலுக்கு எடுத்துன்னு வந்த காரணமே என்னன்னா, கள்ளச்சாராயம் பயங்கரமா காய்ச்சி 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 பொதுமக்கள் எல்லாம் நிறைய கொத்து கொத்தா செத்த காலம் இருந்துச்சு. கள்ள சாராயத்தினாலேயே பல மரணங்களை tamilnadu சந்திச்ச காலம் இருந்தது. இதை பார்த்து சகிக்க முடியாம ஒரு கட்டத்துக்கு மேல எம்ஜிஆர் அவர்கள் தான் வந்து இதை வந்துட்டு அரசு பட்டியலுக்கு எடுத்துட்டு வர்றாரு. அதை எவன் வேணாலும் காய்ச்சிக்கலாம் அப்படின்ற சூழ்நிலையை மாத்தி அரசாங்கம் மட்டும்தான் சாராய ஆலைகளை நடத்தணும், அரசாங்கம் மட்டும்தான் சாராயம் காய்ச்சணும் அப்படின்ற ஒரு சட்டத்தை எடுத்துட்டு வராங்க. ரெண்டு கட்சிகளுக்குமே இந்த சாராய ஆலைகள் இருக்கு. மிடாஸ்னு ஒரு கம்பெனி இருக்கு, எலைட்ன்ற ஒரு கம்பெனி இருக்கு. இப்போ ரெண்டு கம்பெனியும் நல்லா ப்ரொடியூஸ் பண்ணி tamilnadu முழுக்க சப்ளை பண்றாங்க சாராயத்தை. இப்போ பிரைவேட் செய்ய வேண்டியதை அரசாங்கம் செய்து, இதுல தப்பு கிடையாது. இங்க பிரச்சனை எங்க இருந்து வருது அப்படின்னு சொன்னா, அரசாங்கம் 150 ரூபாய்க்கு மேல ஒரு 70 ரூபாய் 80 ரூபாய் இருந்த ஒரு இத 150 ரூபாய் 200 ரூபாய்க்கு எடுத்துட்டு போய் விட்டதுனாலதான் ஜனங்க அப்படியே போய் இந்த கள்ளச்சாராயத்துக்கு போய் அங்க ஒரு டைம் போனாங்க அப்படின்னு சொன்னா அது ரேட்டு கம்மி ஆயிடுச்சா, அதுல போதையும் அதிகமாகுமா? ஏன்னா இவங்களுக்கு கண்ட்ரோல் கிடையாது, ஏன்னா இவங்களுக்கு லைசன்ஸ் கிடையாது. அவங்க அவங்க இஷ்டத்துக்கு போட்டு தள்ளலாம், எவ்வளவு வேணாலும் அதுல மிக்ஸ் பண்ணலாம். அப்போ அதை மிக்ஸ் பண்ணி அதை குடிக்கும் போது இவங்களுக்கு சீக்கிரமா இவங்களை கொல்லுது. இவங்க இமீடியட்டா சாகலைன்னாலும் இங்க tasmarcல குடிச்சிட்டு சாகிறத விட கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சீக்கிரமா செத்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட இந்த மாதிரி எல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிதான் அரசு பட்டியலுக்கு எடுத்துட்டு வந்தாங்க. இப்போ இதை நேர்த்தியா இவங்க நடத்தியிருந்தாங்க, அதுல இருக்கிற டாக்ஸஸ் எல்லாம் கம்மி பண்ணி ஓரளவுக்கு ரீசனபிளான ரேட்டை சொன்னாங்க அப்படின்னு சொன்னா இவங்க வந்துட்டு அங்கேயே போய் வாங்குறதுக்கும் எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல எல்லா கிராமங்களையும் எல்லா ஊர்களையும் சின்ன சின்ன ஊர்களையும் இந்த கள்ளச்சாராயத்தை விற்கிறவங்கள, இதை காய்ச்சறவங்கள அந்த ஊரோட காவல்துறை இன்னைக்கு சொல்லியிருக்காங்க இரும்பு கரம் கொண்டு அடக்கும்னு சொல்லிட்டு. அவங்க காய்ச்சும் போதே இரும்பு கரம் கொண்டு அடக்குனீங்க அப்படின்னு சொன்னா லஞ்சம் வாங்காம, ஊழல் செய்யாம, அவங்க கிட்ட செட்டிங் பண்ணாம, பேச்சுவார்த்தை நடத்தாம அவங்கள பார்த்த இடத்துலயே புடிச்சு உள்ள போட்டீங்க அப்படின்னு சொன்னா இது போல மரணங்கள் தமிழ்நாட்டுல இனி வரும் காலங்களில் எப்பவுமே நடக்காது. இல்ல அப்படின்னு சொன்னா இதுக்கு ஒரு மாற்றமே கிடையாது. இன்னைக்கு thalapathyvijay அவர்கள் இருந்து எல்லா அரசியல் தலைவர்களும் போயிட்டு அங்க விசிட்டிங் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய எதிர்கட்சிகள் வந்து குற்றச்சாட்டுகள் நிறைய அடிக்கடுக்கா வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் அரசாங்கம் எப்படி சமாளிக்க போகுது, எப்படி பதில் சொல்ல போகுது? இனிமே தமிழகத்துல இந்த சம்பவம் எப்பவும் நடக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்மளோட கோரிக்கை. இதுக்கான நடவடிக்கைகளை அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்குறது மட்டும் இல்ல, அவங்களுக்கு கொடுக்க போற தண்டனையை பார்த்து அடுத்து கள்ளச்சாராயம் காய்ச்சுற எவனா இருந்தாலும் அவனுங்களுக்கு பயம் வரணும். அப்பேற்பட்ட ஒரு தண்டனையை அவங்களுக்கு கொடுக்கணும். நன்றி.